Sri குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள்ல திருமணம் ரீதியான தடைகள், திருமணம் ரீதியான பலவிதமான குழப்பங்கள், ஜோதிட ஜாதக ரீதியான குழப்பங்கள், இவைகள் எல்லாத்துக்கும் தீர்வு காண்றதுக்கு பலவிதமான வழிகளை பக்தர்கள் தேடின்னு இருக்கா. ரொம்ப எளிமையான அருமையான வழிகள் நமக்கு பெரிவாள்லாம் கொடுத்துருக்கா. அந்த வழிகளை நாம் சிந்தனை பண்ணி அதன் வழியில பின்பற்றும் பொழுது அபரிமிதமான அனுகூலம் பெறத்தை நாம் சிந்திக்க முடியும். மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய வரலாறுல பலவிதமான நிகழ்வுகளை நாம் சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. மகான் சேஷாத்ரி சுவாமிகள் எந்த விதமான விருப்பு வெறுப்பு அற்றவர், பேதமே இல்லாத ஒரு மகான் அப்படின்னா மகான் சேஷாத்ரி சுவாமிகள் அப்படின்னு சொல்லலாம். Tiruvannamalai யில ஒரு அருமையான நிகழ்வு நடந்தது. அது பக்தர்களுக்கு பல விதத்துல பயனுள்ளதாக இருக்கக்கூடிய நிகழ்வாக காணப்படுறது. ஒரு திருமணம் நடந்துருக்கு. அந்த திருமணத்துக்கு உற்றார் உறவினர்கள் எல்லாரும் கூடியிருக்கா. ஒரு மிகப்பெரிய வைபவமா ஊரே கொண்டாடக்கூடிய வகைகள்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடோட அந்த திருமண வைபவம் ஏற்பாடாயின்றிருக்கு. இப்ப திருமண வீடு அப்படின்னா எப்படி இருக்குங்கிறத நம்ம எல்லாருமே சிந்திக்கலாம். அவ்வாறு இருக்கும் பொழுது அந்த திருமண மண்டபத்தினுடைய வாசல் வழியாக வேற ஒரு அமரகாரியம், ஒரு பிரேதம் போயின்னு இருக்கு. அதன் பின்னால அவளோட சேர்ந்து மகான் சேஷாத்ரி சுவாமிகள் நடந்து வந்துருக்கார். அவர் எதுக்காக செய்யறார், என்ன செய்யறார் அப்படிங்கிறது எதிர்காலங்கள்ல தான் அதோடைய விளக்கங்கள்லாம் புரியறது. அவர் அந்த ஊர்வலத்தோட போயின்னு இருக்கார். அந்த ஊர்வலத்தோட போயின்னு இருக்கக்கூடிய மகான் கொஞ்ச தூரம் அவளுடைய போயிட்டு திடீர்னு இந்த கல்யாண மண்டபத்துக்குள்ள வர்றார்.
இவர் அந்த ஊர்வலத்தோட வர்றதையும் பக்தாள்லாம் பார்க்கறா, கல்யாண மண்டபத்தில் இருக்கிறவாளும் பார்க்கறா, திருப்பி திடீர்னு இவர் கல்யாண மண்டபத்துக்குள்ள நுழையிறதையும் பார்க்கறா. நம்மெல்லாம் என்ன செய்வோம், அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வந்தா அது தீட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதுல அந்த கல்யாண மண்டபத்துல இருக்கிறவாளுக்கு பாதி பேருக்கு இவர் மகான் அப்படிங்கிறது தெரியறது, பாக்கி பாதி பேருக்கு இவர் யாருன்னு தெரியல. ஆனாலும் என்னத்தை தான் மகானாக இருந்தாலும் ஒரு அமர ஊர்வலத்துக்கு போயின்னு இருக்கிறவர் போய் ஒரு கல்யாண வீட்டுக்குள்ள வந்தா இது தீட்டாச்சே அப்படின்னு எல்லாரும் கவலைப்படுறா. வாய்க்குள்ள சில பேர் முணுமுணுக்கிறா, சில பேர் அக்கம் பக்கத்துல முகத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறா. ஆனாலும் இந்த மகான் அப்படியே என்னமோ வெச்சத்தை எடுக்க வர்ற மாதிரி அப்படி தேடுறார். அவளை பார்க்குறார், இவாளை பார்க்குறார், அப்படியே பார்த்துட்டே உள்ள போறார். அவர்கிட்ட போய் பேசுறதுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் பயம். அப்படியே நேர உள்ள போறார். நேர உள்ள போய் கிச்சன்ல பலவிதமான பதார்த்தங்கள்லாம் சமையலாயின்னு இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் சில சமையல்லாம் ஓப்பன் டெரஸ்லேயே பண்ணுவாங்க. அதாவது சில இடங்களை சுத்தம் பண்ணிட்டு வெளியிலேயே சமையல் பண்ணுவா. அந்த மாதிரியில சாம்பார் பெரிய அண்டா, ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்காக, ஆயிரக்கணக்கான திருமணத்திற்கு வரவாளுக்கு பரமாறுறதுக்காக ரொம்ப அறுசுவையோடு அது கொதிச்சுன்னு இருக்கு. அப்படியே வாசனை கம கமன் இருக்கு. நேர இங்கேருந்து போறார். அந்த சமையல் அறைக்கு போகும், அந்த சமையல் பண்ணக்கூடிய இடத்துக்கு போறார். சமையல் பண்ணக்கூடிய இடத்துக்கு போய் அங்க ஒவ்வொரு பாத்திரமா பார்த்துட்டே வரார். அப்ப இந்த சாம்பார் நல்ல வாசனையோட அங்க இருக்கக்கூடிய சமையல் வல்லுனர் மேல கொத்தமல்லி எல்லாம் தூவிருக்கார். அங்கேருந்து போறார். அந்த சாம்பார் பெரிய அண்டா, அந்த அண்டாவை அப்படியே தள்ளுறார், அப்படியே கொட்டுறது. என்னது இது, என்ன மகான் எல்லாரும் சொல்றீங்க, பைத்தியமா? கல்யாணத்துக்குன்னு இத்தனை பேருக்கு சமைக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷலான குக்கு வந்து சமைச்சுட்டு இருக்கார். அதுவும் அந்த சாம்பார் வாசனை எல்லா இடத்துலையும் நறுமணத்தை கொடுத்துட்டு இருக்கு. இது அசடு மாதிரி போய் இந்த சாம்பார் அண்டாவை போய் சாச்சி விடுறாரே அப்படின்னு சில பேர் முணமுணத்துன்னு இருக்கா. அப்ப அப்படியே சாச்சுட்டு வெளியில வரார். வெளியில வந்து யார் யாரெல்லாம் தீட்டோட வரான்னு சொன்னா இல்லையா, அவ கிட்ட போய் நின்னுண்டு தீட்டு போயிடுது, தீட்டு போயிடுது அப்படின்னு சொல்றார். அவளுக்கு ஒன்றும் புரியல.
திருதுப்புன்னு கல்யாண மண்டபத்துக்குள்ள போறார், சமையல் இடத்துக்கு போறார். அங்க கொதிச்சுட்டு இருக்கக்கூடிய சாம்பார் அப்படியே இருக்கு. அதை சாய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில வந்து யாரெல்லாம் தீட்டோட உள்ள வராருன்னு சொன்னாலும் அவள்கிட்ட நின்னுண்டு தீட்டு போயிடுது, தீட்டு போயிடுது அப்படிங்கிறார். யாருக்கும் ஒன்றும் புரியல. ஆனால் உள்ள போய் பார்த்தா இவர் எந்த சாம்பார் அண்டாவை சாய்ச்சாரோ அதுல ஒரு பெரிய பாம்பு ஒன்று இறந்திருக்கு. அந்த பாம்பை பார்த்தாலே எல்லாரும் பயப்படுறா. அது வந்து ஹைலி பாய்சன் சொல்லுவோம் இல்லையா, கருநாகமா இருக்கு. அது எப்படி அதுல வந்திருக்கும் அப்படின்னு அவெல்லாம் அப்புறமா அனுமானிக்கிறா. அந்த இடத்துல சமையல் பண்ணணுங்கிறதுக்காக சுத்தம் பண்ணும் பொழுது அங்க இருக்கக்கூடிய குப்பைகள், கூளங்கள், அந்த புத்துகள் எல்லாத்தையும் அவ சுத்தம் பண்ணியிருக்கிற சமயம் இந்த சர்ப்பம் புத்த காணும்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மரத்து மேலே ஏறி இருக்கு. அந்த மரத்துக்கு கீழே இவ அடுப்பை வச்சு சமைக்கும் பொழுது அந்த வெப்பம் தாங்காமல் அந்த சாம்பார்ல விழுந்துடுத்து. ஆனால் இந்த கல்யாண மண்டபத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களையும் காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கக்கூடிய சிந்தனைய மகான் மனதுல பதிஞ்சிருக்குன்னா அவருடைய ஞான திருஷ்டிக்கு அளவே கிடையாது. நம்ம சாதாரண நோக்குல பார்க்கக்கூடிய சாதாரண தீட்டு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆயிரக்கணக்கான மக்களை தீட்டிலிருந்து காப்பாத்திட்டேன்னு ஸ்லேடையா யாரு தீட்டு உள்ள வந்துடுத்துன்னு சொன்னாலோ அவாக்கிட்டே போய் தீட்டு போயிடுத்துன்னு சொன்னார்னா இதுல ரெண்டு அர்த்தம். ஒண்ணு, நீங்க நான் உள்ள வரும்போது தீட்டுன்னு சொன்னேள், நான் இந்த மண்டபத்தை விட்டு நவுந்துட்டேன், தீட்டு போயிடுத்து அப்படியும் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த கல்யாண மண்டபத்துல யாருக்கும் எந்த இம்சையும் வரக்கூடாது, அந்த தம்பதிகள் க்ஷேமத்தை அடையணும், அதனால அவர்களுக்கு தீட்டு என்று சொல்லக்கூடிய இடைஞ்சல் போயிடுத்து அப்படிங்கிறத கூட தீட்டு போயிடுத்து அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் 1907ஆம் ஆண்டுல Tiruvannamalai யில நடந்த சம்பவங்கள். அப்ப அந்த இடத்துல என்ன நடக்க போறது, நாளைக்கு என்ன நடக்க போறது அப்படிங்கக்கூடிய ஒரு அமானுஷ்யமான ஆற்றலை பகவான் அவருக்கு கொடுத்திருக்கிறார். அதனாலதான் அவர் மகான் சேஷாத்ரி சுவாமிகள். இன்னைக்கும் அவர் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கார். அவருடைய திருவடியை பிடிச்சவால அவர் காப்பாத்தின்னு இருக்கார். நம்பிக்கையோட யார் யாரெல்லாம் அவருடைய திருவடியை பிடிச்சுக்கிறாளோ அவளை அவர் காப்பாத்தின்டே இருக்கார். அவருடைய ஆற்றல் இந்த பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கு.
எப்படி எலக்ட்ரிசிட்டி டெர்மினலை எப்படி எடுக்கணும், எங்கே எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம டெக்னாலஜி சொல்லித்தரதோ, அதை போல ஆன்மீக ரீதியாக அவருடைய அனுகிரகத்தை உணர்ந்துன்னு இருக்கிறவா இன்னமும் லோகத்துல இருக்கா. நீங்களும் நம்புங்கோ, அவருடைய அனுகிரகம் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். திருமணம் ரீதியான குழப்பங்கள் இருக்கிறவர்கள், திருமண தடைகள் விலக வேண்டியவர்கள் மகான் சேஷாத்ரி சுவாமிகளை மனசுக்குள்ள தியானம் பண்றது, அவருடைய திரு உருவ படத்தை வச்சு வணங்குறது. அதே சமயத்துல ஜனனகால ஜாதகத்துல சர்பதோஷங்கள் இருக்கக்கூடிய பக்தாளுக்கு கூட அந்த தோஷங்கள் நீங்கி மகானுடைய பரிபூர்ண அனுகிரகம் ஏற்பட்டு அபரிமிதமான வெற்றியை பெறலாம். மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்க ஆத்மார்த்தமா பிரார்த்திப்போம். நல் வாழ்த்துக்கள்.